பொதுவாக 40 வயது ஆகும்போது பெண்களுக்கு உடல்ல ஏற்படுகின்ற ஹார்மோன் மாற்றங்கள் உடலுடைய இயக்கத்தை எவ்வாறு பாதிக்கிறதோ அதே போல மனதுடைய இயக்கத்தையும் மனதுடைய செயல்பாடுகளையும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பதை பார்க்கிறோம். நிறைய பேருக்கு தெரிவதில்லை, நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன், ஏன் கணவர்கிட்ட தேவையற்று சண்டை போடுறேன், ஏன் குழந்தைகள் கிட்ட கடுமையாக நடக்கிறேன், ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடமும் சிறியவர்களிடமும் தேவையற்ற வாக்குவாதத்திற்கு நாம் செல்ல முயற்சி பண்றேன், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கப்படுவதை பார்க்கிறோம். ஒரு ப்ரீமெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு 30-35 வயதிலிருந்தே பெண்கள் முறையான மன ஆரோக்கியத்திற்கு தேவையான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 40 வயது வந்தாலே நாய் குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்பதற்கு கோபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பழமொழியாக இருந்தாலும் இது பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான அர்த்தம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருடைய வாழ்க்கையில், குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தாயார், மனைவியார், தங்கை, தோழிகள்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். நீண்ட கால உதிரப்போக்கில் ஆரம்பித்து, உடல் எடையில் ஆரம்பித்து, உருவ அமைப்பு சார்ந்த ஒரு மாற்றங்களில் ஆரம்பித்து, இன்றைக்கு 30 வயதில் என்னுடைய புகைப்படம், 45 வயதில் என்னுடைய புகைப்படம்னு பார்த்து பார்த்து மனக்குமுறலோடு இருக்கக்கூடிய நிறைய பேரை நாம் பார்க்கிறோம். ஆனால் மெனோபாஸை பற்றி ஒரு முழுமையான புரிதலற்ற சமூகமாக நாம் இருப்பதால் தான் இவ்வளவு சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு நோய் அல்ல, ஒரு இயற்கை நிகழ்வு. எவ்வாறு 12-13 வயதில் இன்றைக்கு குழந்தைகளுக்கு மாதவிலக்கு ஆரம்பிக்கிறதோ அதே போல 45 வயது 50 வயது ஆகும்போது இயற்கையாகவே அந்த நிகழ்வு நின்றுவிடக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் நம்ம மெனோபாஸ்ன்னு சொல்கிறோம். மாதவிலக்கு நிற்கின்ற நிலையில் உடல்ல அது ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள், ஹார்மோன் சார்ந்த மாற்றங்கள் என்ன, எலும்பு மண்டல ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்தி கொள்வதுன்னு நம்ம பார்த்த மாதிரியே இன்றைக்கு மனம் சார்ந்த அழுத்தம் எவ்வாறு அதிகப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 40 வயது வந்தாலே நாய் குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்பதற்கு கோபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பழமொழியாக இருந்தாலும் இது பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக 40 வயது ஆகும்போது பெண்களுக்கு உடல்ல ஏற்படுகின்ற ஹார்மோன் மாற்றங்கள் உடலுடைய இயக்கத்தை எவ்வாறு பாதிக்கிறதோ அதே போல மனதுடைய இயக்கத்தையும் மனதுடைய செயல்பாடுகளையும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு பொதுவாக ஒரு 25 வயதில் திருமணம் ஆகின்ற பெண்களுக்கு ஒரு குழந்தை ஒன்று அல்லது 2 குழந்தைக்கு பிறகு ஒரு 45 வயது ஆகும்போது நமக்கு உடம்புல மெனோபாஸ் ஏற்படுவது போலவே அந்த குழந்தைகளுக்கும் அடோலசன்ட் ஏஜ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் போது அவர்களுடைய வீரியமான துணிவான சில விஷயங்கள் அவர்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது, முடிவெடுக்க ஆரம்பிக்கும் போது நம்முடைய அனுபவமும் நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு கற்றுக் கொடுத்தக்கூடிய படிப்பினைகள் அந்த குழந்தைகள் சிரமப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோடு நாம் அதை அணுகும்போது குழந்தைகள் வெளிப்படுத்தக்கூடிய சில மாற்றங்களும் பேச்சுக்களும் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்படுகின்ற மன உடல் பலவீனங்களும் 40 வயதுக்கு மேலே நிறைய குடும்பங்களில் பெண்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய பெண்கள் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லாத சிரமங்களை கூட இருக்கின்ற சிரமமாக அதிகமாக குழம்பி கற்பனை செய்து இன்றைக்கு நிறைய மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நிறைய பேருக்கு தெரிவதில்லை, நான் ஏன் இவ்வளோ கோவப்படுறேன், ஏன் கணவர்கிட்ட தேவையற்று சண்டை போடுறேன், ஏன் குழந்தைகள் கிட்ட கடுமையாக நடக்கிறேன், ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடமும் சிறியவர்களிடமும் தேவையற்ற வாக்குவாதத்திற்கு நாம் செல்ல முயற்சி பண்ணுறேன், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்கப்படுவதை பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்னன்னா, உடல்ல மெனோபாஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு சிரமமும், உடல்ல எப்பொழுதுமே வலி இருக்கக்கூடிய சில வகையான மாற்றங்களும், மனதில் இருக்கக்கூடிய குழப்பமான ஒரு சூழ்நிலையால எது செய்ய முடியும் எது செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு குழப்பமும், சந்தேக குணமும் பய உணர்ச்சிகளும் தேவையற்று அதிகமாவது ஒரு இயற்கை நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இயற்கை நிகழ்வாக மன உளைச்சல் மிக அதிகமாக இருக்கும்போது இந்த பெண்களுக்கு உடல்ல ஏற்படுகின்ற மாற்றங்களில் ஒன்றாக இருப்பது எதுனா குழப்பமான மனநிலைன்னு தான் சொல்லுவோம். மென்டல் Health அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 45 வயது வரை ஒரு இரத்த அழுத்த நோயோ, ஒரு சர்க்கரை நோயோ, ஒரு இதய நோயோ அல்லது உடலுடைய இயக்கத்தையும் மனதுடைய இயக்கத்தையும் சீராக்குகின்ற மனநோயோ அற்று ஆரோக்கியமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட 45 வயதுக்கு மேலே மெனோபாஸ் முன்போ பின்போ அல்லது மெனோபாஸ் அந்த உடல்ல அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போது கூட கடுமையான மன உளைச்சலோடு போராடி கொண்டிருக்கிறத பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு வேலை செய்ய முடியல, சொல்கிற பேச்சை கணவர் கேட்க மாட்டேங்கிறாருன்னு நிறைய அவங்களுடைய கவலைகளையும் சிரமங்களையும் அடுக்கிட்டே போவாங்க. ஆனால் அதே மாதிரி தான் கணவர் இருப்பார், அதே மாதிரி தான் சிரமங்களை அவர்கள் கடந்த 30 வருடமாக எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு ஒரு மாற்றம் வருவதற்கு காரணம் உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் மாற்றமடையும் போது அந்த செயல்பாடுகளுடைய மாற்றம் படிப்படியாக நம்முடைய உடல் சார்ந்த விஷயமாக மட்டுமில்லாமல் மனம் சார்ந்த விஷயங்களாக மாற்றமடைய ஆரம்பிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய அளவில் சிரமங்கள் உருவாகி விடுவதை பார்க்கிறோம். இந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும். இந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக ஒரு ஆரோக்கிய நிலைக்கு நாம் மாற வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்முடைய மனதிற்கு தேவையான ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும்.
மெனோபாஸ் காலம் வந்த பிறகு இதை பற்றி நாம் யோசிக்கக்கூடாது. ஒரு ப்ரீ மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு 30-35 வயதிலிருந்தே பெண்கள் முறையான மன ஆரோக்கியத்திற்கு தேவையான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். மன ஆரோக்கியத்திற்கான முயற்சிகள் அப்படின்னு வரும்போது முதல்ல உடம்பில் இருக்கக்கூடிய மனதுடைய ஆரோக்கியம்ங்கிறது உடல் சுரக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய அளவை பொறுத்து இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. சில ஹார்மோன்கள் உடம்பில் சுரக்கும் போது எவ்வளவு சிரமமான சூழலையும் சந்திக்கின்ற ஒரு மனநிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். சில ஹார்மோன்கள் நம்ம உடம்புல சுரக்கும் போது சிரமமற்று நாம் இருக்கும்போது எதிர்கால கவலைகளும் அதால் ஏற்படுகின்ற பயங்களும் நம்மை துரத்தி தூங்க விடாமல் நம்மை செய்வதை பார்க்கிறோம். சில ஹார்மோன்கள் சமநிலையில் இருக்கும்போது நம்முடைய உடலும் மனதும் ஒரு ஆத்மமான ஒரு சமநிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முழுமையான ஒரு மாற்றம் நமக்கு வேண்டும். அந்த மாற்றம் ஆரோக்கியமான மாற்றமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது நாம் செய்ய வேண்டியது 30-35 வயதிலிருந்தே நம்முடைய மன ஆரோக்கியத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய 35 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆரோக்கியமான மெனோபாஸுக்கு நான் என்ன செய்யணும்? 40 வயதில் இருக்கக்கூடிய அல்லது மெனோபாஸ் ஆரம்பித்தாகிவிட்டது, உடல் மனதில் நிறைய சிரமங்கள் இருக்குன்னா அதை மாற்றுவதற்கு நான் என்ன செய்யணும்? அதே போல் 50 வயதுக்கு மேலே மெனோபாஸ்க்கு பிறகு எனக்கு தூக்கம் வருவது கிடையாது, எனக்கு எரிச்சல் அதிகமாக இருக்கிறது, எனக்கு கோபம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய பெண்கள் அதை மாற்றுவதற்கு என்ன முயற்சிகள் செய்யணும்னு இந்த 3 விஷயத்தில் நம்முடைய கவனம் தேவை. அந்த வகையில் முதல்ல பெண்கள் செய்ய வேண்டியது உடல் கழிவு நீக்கம் தான். ஏன்னா உடல் உள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களும் பெருங்குடலுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு மனதுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அடித்தளமாக இருக்கிறதுனால பெருங்குடலை எந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது பேதிக்கு சுத்தம் செய்யக்கூடிய ஒரு முறையான முயற்சியை நம்ம செய்யணும். அந்த முயற்சி சுலபமான முயற்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம், தகுந்த மருத்துவ ஆலோசனையோடு செய்வது மறுபுறம். ஒரு 10 மாயலை, 10 கொய்யா இலை, 10 வேப்ப இலை, அது கூட ஒரு அரை லிட்டர் தண்ணி போட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதை 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதில் விளக்கெண்ணெய் சேர்த்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு நாள் சாப்பிடுங்க. மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை. உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே போகும்போதே உடலில் அவ்வளவு லேசான தன்மை ஏற்படுவதை உணர முடியும். முகங்களில் ஏற்படுகின்ற வீக்கம், கால்களில் ஏற்படுகின்ற வீக்கம், உடல்ல நீர்க்கோர்த்து இருப்பது போல இருக்கக்கூடிய சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இது முதல் மாற்றமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இரண்டாவது நாம் செய்ய வேண்டியது யோக பயிற்சி மற்றும் தியான பயிற்சி. இன்றைக்கு மனதுடைய ஆரோக்கியம் வரும்போது மனதில் இருக்கக்கூடிய சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய முயற்சிகள் மனதுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமாக தேவை. இன்றைக்கு யோகா பண்ணால் நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது, தியானம் செய்யும் போது நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. ஒரு தியானம் செய்யக்கூடிய பெண்ணுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு தியானம் செய்யாத பெண்ணுடைய ஆரோக்கியத்தை விட 1000 மடங்கு மேம்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
இன்றைக்கு முறையான யோகா மற்றும் தியானம் செய்யக்கூடிய பெண்களுடைய உடலில் நோய்வாய்ப்படுவதற்கான காரணிகள் 19% வரை குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மெனோபாஸ்க்கு பிறகு இன்றைக்கு எண்ணிலடங்கா நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் அதற்கான மிக முக்கியமான அழகான முயற்சியாக இருக்க வேண்டும். ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன். முதல் உடல் கழிவு செய்த பிறகு, உடல் கழிவு நீக்கம் முழுமையாக நடந்த பிறகு யோகாவும் தியானத்தையும் நாம் நம்முடைய வாழ்வில் சேர்க்க ஆரம்பித்தாலே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் நல்ல வழிக்கு திரும்புவதை பார்க்க முடியும். உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தேவைப்படுகிறது. ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் உணவுகளில் ஒரு கவனம் எடுத்துக்கொள்வதே கிடையாது. எண்ணெய் சார்ந்த உணவுகள், கொழுப்பு சார்ந்த உணவுகள், அசைவ உணவுகள், இரவு நேரங்களில் அசைவ உணவுகள், சில நேரங்களில் சில உணவுகள் நமக்கு ஜீரணத்தை நல்காதுன்னு தெரிந்தாலும் கூட அந்த உணவை மீண்டும் மீண்டும் சாப்பிடுகின்ற குணாதிசயங்கள் நம்மை பெருமையாக பாதிக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு பெரும்பாலும் இன்றைக்கு கீரை சாப்பிடுகின்ற பழக்கங்களோ, கூட்டு, அவியல், மசியல் சாப்பிடுகின்ற பழக்கங்களோ இளம் பெண்களுக்கும் இன்றைக்கு ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இல்லாமல் போய்விட்டதையே பார்க்கிறோம். இன்றைக்கு வெறும் ஒரு காய் ஒரு உணவோடு நம்முடைய உணவு முறை நின்று போய் விடுவதால் இன்றைக்கு சைவம் சாப்பிடுபவர்களுக்கு கூட நிறைய ஊட்டச்சத்து குறைபாடுகளால் ஏற்படுகின்ற மனநோய்கள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இதை மாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கொஞ்சம் முயற்சி செய்து இதிலிருந்து முழுமையாக வெளிவர முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவை அனைத்திற்கும் மேலாக இன்றைக்கு வாழ்வியல் மாற்றங்கள் என்ன தேவை? இன்றைக்கு வாழ்வியல் மாற்றங்கள்ங்கிறது இன்றைக்கு நிறைய வகையான பர்சனல் மேனேஜ்மெண்ட் மற்றும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் சார்ந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் இன்றைக்கு சாதாரணமாக நாம் அனைவருமே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கு ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது குடும்பத் தலைவிகள் என்ன படித்திருந்தாலுமே கூட அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் குடும்பத் தலைவிகளும் குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு மருத்துவரை சந்தித்து அவர்களிடத்தில் அவர்களுக்கான கவுன்சிலிங் சார்ந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்வதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். முதல்ல அந்த ஃபேமிலி Doctor அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம மீண்டும் ரீக்ரியேட் பண்ண வேண்டிய அவசியம் என்று ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு ஃபேமிலி டாக்டருங்கிறவங்க 30 வருடமாக 40 வருடமாக நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற எல்லா விதமான சிரமங்களுக்காகவும் மருத்துவ உதவி எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி சிரமங்களுக்கான மருத்துவ உதவியை அவர்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஃபேமிலி Doctor கான்செப்டில் வரும்போது கவுன்சிலிங்கில் ஆரம்பித்து மருத்துவ சிகிச்சைகள் வரை அனைத்துமே முறையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை புரிந்து கொள்வதற்கான, மனதுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் கவுன்சிலிங் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். இதையெல்லாம் செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற மன உளைச்சல்களையும் தூக்கமின்மையையும் மன நோய்களையும் மன அழுத்தங்களையும் தெளிவாக வேலை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மனம் உடல் சார்ந்த சோர்வுகளையும் மாற்றுவதற்கு மானசா கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை. இந்த மானசா கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு வெந்நீரோடு நாம் சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை வைத்து கொள்ளும்போது, ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ளும்போது, இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் போல ஒரு உணவு சார்ந்த மருந்தாக அது வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற மன அழுத்தம் சார்ந்த காரணிகள் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள் வருவதையும் குறைந்து போவதையும் குணமாவதையும் கூட நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த முயற்சி திறம்பட செய்யக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. இன்றைக்கு வீட்டில் மெனோபாஸில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவரும் நாம் செய்ய வேண்டிய முதல் முயற்சி, முதல்ல அவர்களை கூப்பிட்டு ஒரு மருத்துவமனைக்கு சென்று அல்லது நம்முடைய மருத்துவமனையை தொடர்பு கொண்டு இவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல், மனம் மற்றும் அவர்களுடைய மற்ற சிரமங்கள் என்ன இருக்கிறது அப்படிங்கிற Health அசஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம செய்யணும். இந்த Health அசஸ்மெண்ட் நம்ம செய்யும்போது உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, உளவியல் சார்ந்த, நோய் சார்ந்த, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு சார்ந்த, செரிமானம் சார்ந்த, மற்ற மண்டலங்களில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மற்றும் நோய் ஏற்படுவதற்கான அல்லது ஏற்பட்டு இருப்பதற்கான நோய்கள் சார்ந்த எல்லா விதமான புரிதல்களையும் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த புரிதல்களுடைய அடிப்படையில் உடல் கழிவு நீக்கத்தில் ஆரம்பித்து ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன், உடல் கழிவு நீக்கத்தை போலவே மனக்கழிவு நீக்கம்னு சொல்லக்கூடிய தியானத்தோடு கூடி கவுன்சிலிங்னு சொல்லக்கூடிய உடலில் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை பேசி வெளிப்படுத்தி ஆஸ்வாசம் அடையக்கூடிய நிகழ்வுகளோடு சேர்த்து மானசா கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரைகளை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை வைத்து கொண்டாலே மெனோபாஸ் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, உடல் சார்ந்த மட்டுமல்ல, மனம் சார்ந்த மெனோபாஸில் ஏற்படுகின்ற மாற்றங்களை தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நாம் வாழ முடியும். இன்றைக்கு நம்ம செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றுவதன் மூலமாக எவ்வாறு எலும்பு மண்டலத்தை பலப்படுத்த முடியும், நாளமிலா சுரப்பிகள் எவ்வாறு நம் உடலை மாற்றத்தை ஏற்படுத்துகிறதோ அதே போல மனநோய்களும் மெனோபாஸ் காலத்தில் நம் உடம்பை மனதை கடுமையாக பாதிக்கும். அதை மாற்றுவதற்கான வழிமுறைகள் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போலவே இந்த மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும், ஏன் அவை ஏற்படுகிறது, அவற்றை மாற்றுவதற்காக நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிறதை பற்றியும் அடுத்த நிகழ்ச்சியில விவரமாக நாம் பார்ப்போம். காத்திருங்கள்.